நினச்சதெல்லாம் நடக்க கேட்டதெல்லாம் கொடுக்குற ஒரு குழந்தை தெய்வம் பாலா திரிபுர சுந்தரி. ஆமாம், குழந்தை வடிவத்தில் இந்த பிரபஞ்சத்தையே ஆட்சி செய்கிற அரசி பாலா திரிபுர சுந்தரி. இந்த அம்மாவை நம்ம வேண்டி விரும்பி கேட்டால் எதை கேட்டாலும் உடனே கொடுத்துருவாங்களாம். இவங்களை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் இனிமையானது. ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ இனிப்பு, சர்க்கரை, சாக்லேட் இந்த மாதிரியான பட்சணங்களை தான் பாலா திரிபுர சுந்தரிக்கு படைக்கிறாங்க. நெமிலியில் தான் இந்த பாலா திரிபுர சுந்தரியோட வீடு. ஆமாங்க, வீடாக இருந்த இடம் இப்போ கோயிலாக பாலா திரிபுர சுந்தரியால் வழிபட்டுட்டு வர்றாங்க. உங்களுக்கு வேண்டியதை எல்லாத்தையும் உடனே தருவாங்க. ஒரு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் பாலா திரிபுர சுந்தரியை நினச்சி மனசார உங்கள் வழிபாடை ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் உடனுக்குடனே உங்களுக்கு தருவாங்க. சுபிக்ஷமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. தீராத பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்காக ஓடோடி ஒரு குழந்தை வடிவத்தில் உங்கள் வீட்டையே சுற்றி சுற்றி வருவாங்க. குழந்தைங்க முதல் பெரியவங்க வரை எல்லாரையும், உங்கள் வீட்டில் இருக்க எல்லாரையும், உங்களுக்கு வேண்டிய எல்லாரையுமே பார்த்துப்பாங்க பாலா திரிபுர சுந்தரி. உடனே பாலா திரிபுர சுந்தரி கிட்ட உங்கள் வேண்டுதல்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த குழந்தை தெய்வம் உங்கள் எல்லாருக்கும் நல்லதை செய்வாங்க. நன்றி, வணக்கம். ஓம் பாலா திரிபுர சுந்தரியே போற்றியோம். ஓம் பாலா.